ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். சொந்தங்களே, பாபா அநேக அற்புதங்களை இந்த உலகத்திலே செய்து கொண்டிருக்கிறார். சீரடியிலே மட்டுமல்ல, சீர்மிகுந்த இந்த உலகம் முழுவதும் ஆட்கொண்டிருக்கிறார். நாம் எந்தெந்த நாடுகளிலே வாழுகிறோமோ, எந்தெந்த பகுதியிலே இருக்கிறோமோ அங்கெங்கே வந்து பக்தர்களுக்கு அவர் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். எங்கும் நீக்கமர நிறைந்த அந்த ஈசன் சத்குரு சாய்பாபா நமக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். பல அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிற அப்பா ஆலயங்களில் மட்டுமல்ல, நாம் வசிக்கின்ற வீடுகளிலும் சிலா வடிவமாக இருக்கின்ற இடங்களில் மட்டுமல்ல, ஒரு படத்திலும் கூட அவர் இருக்கிறார். நிழலாகப்படுகின்ற ஏதோ ஒரு தூணுக்கு நிழலாக இருக்கின்ற அந்த நிழலில் கூட அவர் இருக்கிறார். பொதுவாகவே நிறைய அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிற அவர் சிலைகளிலே இருந்து உதியை கொட்டி அன்பை கொட்டுவார் நம் மீது. நாம் வைக்கின்ற பிரசாதத்தை வைத்திருக்கிற அந்த அளவை விட குறைந்து போகும். அவர் வந்து உண்டிருப்பார், அல்லது அந்த பிரசாதத்தில் இருக்கிற இனிப்பை மட்டும் எடுத்துக்கொள்வார், அந்த பிரசாதத்தில் இருக்கிற உப்பை மட்டும் உண்டிருப்பார். அது நாம் கண்கூடாக கண்ட காட்சிகள், அற்புதங்கள். இதோ இதோ இந்த அற்புதத்தை கேளுங்கள், பாருங்கள், பாருங்கள். நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் அப்பா சாய்ராம்ஜி அப்பா, பெரிய சாய்ராம்ஜி அப்பா தினமும் அமுது படைக்கிறார் அப்பாவிற்கு.
காலையிலே ஆரத்தி, அதிகாலையிலே ஆரத்தி செய்கின்ற பொழுது அங்கே வெளியே வைக்கப்பட்டிருக்கிற ஒரு பாபாவினுடைய பாதத்திலே தொன்னையிலே எடுத்து வந்து அந்த பிரசாதத்தை வைக்கின்ற பொழுது ஒரு காக்காய் தொடர்ச்சியாக ஒரே ஒரு காக்காய் வந்து தினமும் ஆசுவாசமாக அமைதியாக யார் வந்தாலும் வராமல் போனாலும் மழை இருந்தாலும் வெயில் இருந்தாலும் வந்து உண்டு பாபாவை வணங்கிவிட்டு செல்லுகின்ற ஒரு வழக்கமான ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல அதன் அருகாமையில் இருக்கிற எப்பொழுதும் தொடர்ச்சியாக சீரடியிலே பாபா துவக்கி வைத்த அந்த துனி நெருப்பு அங்கிருந்து எடுத்துக்கொண்டு வந்து நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் வைத்து தொடர்ச்சியாக எரிந்து கொண்டிருக்கிற அந்த அக்னி ஜுவாலை தூனி, அந்த தூனி என்கின்ற அமைப்பிலிருந்து வரக்கூடிய அந்த சாம்பலைத்தான் நாம் உதி என்று தந்து கொண்டிருக்கிறோம். அந்த உதி நம்முடைய விதியை மாற்றுகிறது, நம்முடைய நோயை போக்குகிறது, வெற்றியை தருகிறது. அது எரிந்து கொண்டிருக்கிற அந்த துனி அமைப்பிற்கு நாம் சுற்றி வந்து வழிபாடு செய்வோம். பக்தர்களாகிய நாம் செய்து கொண்டிருக்கிற, மனிதர்களாக இருக்கிற பக்திமான்கள் செய்கின்ற அந்த செய்கையை, ஆறறிவு படைத்த நாம் செய்கின்ற அந்த செய்கையை, அந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக ஒரு புறா வந்து இந்த வழிபாட்டை செய்வது என்பது மிகப்பெரிய அதிசயம். உலகத்திலே எங்கும் நிகழாத ஒரு நிகழ்வு, நிகழாத ஒரு நிகழ்வு, நம்முடைய மனங்களை நெகிழ்ச்சி அடையச் செய்கின்ற ஒரு நிகழ்வு. தொடர்ச்சியாக அடியேன் வந்து இதை கண்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் இதை படம் பிடிக்க என்னால் இயலவில்லை. சில நேரங்களிலே நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்திற்கு சில மிருகங்கள், ஜந்துக்கள் வரும். அதை படம் பிடித்தால் படத்திலே அது தெரியாது. ஒரு முறை சர்ப்பம் வந்தது, உங்களுக்கு தெரியும். மேலே இருக்கின்ற அந்த பாபாவினுடைய சிலையை 3 முறை சுற்றி வந்தது. அதை படம் எடுக்க நான் என்னுடைய கைபேசியிலே முயற்சி செய்தேன். அது சுற்றுகின்ற பொழுது அந்த படம் அதிலே பதியவே இல்லை. ஆனால் நீங்கள் கண்டிருப்பீர்கள் அந்த பதிவை. அந்த சர்ப்பம் அந்த அந்த வளாகத்தை விட்டு வெளியே வந்த பிறகு தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிற என்னுடைய அந்த கைபேசியிலே அது வெளியே வருகின்ற பொழுது பதிவாகிறது, உள்ளே இருக்கின்ற பொழுது பதிவாகவில்லை. அதை நீங்கள் கண்டிருப்பீர்கள், கவனித்திருப்பீர்கள். அதுபோல இந்த பதிவை என்னால் பதிவு செய்யவே இயலவில்லை. ஆனால் இன்றைக்கு எப்படியாவது பாபா நான் காணுகின்ற இந்த அற்புதத்தை என்னுடைய சகாக்கள், என்னுடைய சகோதர சகோதரிகள், சாயி சொந்தங்கள் காண வேண்டுமே என்று நான் மிகவும் கவலையோடு அதை எடுத்தேன். இதோ நடக்கிறது பாருங்கள் இந்த அதிசயம். தொடர்ச்சியாக இந்த புறா வந்து பாபாவை வணங்குகிறது. நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், அருணகிரிநாதர் தன்னுடைய உடலை நீத்த பிறகு புறாவினுடைய உடலிலே கூடு விட்டு கூடு பாய்ந்து முருகனுடைய அநேக பாடல்களை அவர் இயற்றியிருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதுபோல ஏதோ ஒரு பக்தரோ அல்லது ஏதோ ஒரு சக்தியோ இந்த புறாவினுடைய வடிவிலே வந்து தினம் தினம் இந்த Dhuniயை சுற்றி கொண்டிருக்கிறது. எவ்வளவு அதிசயம்! இதை யார் நிகழ்த்துகிறார்கள்? எப்படி நடக்கிறது? மனிதராக இருந்தால் கூட 3 முறை சில நேரங்களிலே சுற்றுவதை மறந்து போவோம். இந்த புறா தொடர்ச்சியாக 3 முறை வலம் வருகிறது, அப்படியே சென்று விடுகிறது. காண்போம், நன்றாக காண்போம், இந்த நிகழ்ச்சியை காண்போம், இந்த அற்புதத்தை அனைவருக்கும் அறியச் செய்வோம். ஆலயங்கள் பல இருக்கிறது, அற்புதங்கள் பல நடக்கிறது. அப்பா நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறார். அந்த புறா கூட உணர்ந்திருக்கிறது. நாமும் உணர்ந்து கொள்வோம். அப்பாவுடைய சக்தியை உணர்வோம். அழகான முறையிலே வாழ்வோம். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லதே நடக்கும். நன்றி. உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.
Sainath Narayana. Lakshmi Ramana Kamalnayana Sainath Narayana. Hari Hari Om, Hari Om Narayana. Hari Om, Hari Om, Hari Om Narayana. Hari Om, Hari Om.